இன்றைய நிகழ்விற்கு தலைமை தாங்குகிற ஆசிரியரும் சமூக செயற்பாட்டாளருமான திரு ஸ்ரீ யாதவன் சே ஸ்ரீ யாதவன் அவர்கள் கொஞ்சம் வருவதற்கு தாமதமாவதனால் அவருடைய தலைமை உரையை நாங்கள் அவர் வந்ததும் நிகழ்த்தி கொள்ளலாம் என்கிற ஒரு ஏற்பாட்டோடு, தேசிய கலை இலக்கிய பேரவையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டுகளிலே ஆரம்பமாகி கடந்த வருடம் தன்னுடைய ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து இப்பொழுது ஐம்பத்தி ஓராவது ஆண்டிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே கலை இலக்கியம், குறிப்பாக முற்போக்கான மக்கள் சார்பான கலை இலக்கிய பணியிலே தேசிய கலை இலக்கிய பேரவை ஐம்பது ஆண்டுகளை கடந்து பயணிக்கின்ற இந்த வேளையிலே ஒரு பரவலான வாசிப்பு புத்தக பண்பாடு சார்ந்த செயற்திட்டத்தையும் அரங்க பண்பாடு சார்ந்த செயற்திட்டத்தையும் முன்னெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த ஐம்பதாவது ஆண்டை ஒட்டி நூறு மலர்கள் மலரட்டும் என்கிற ஒரு துணைப்பொருளை வைத்து இந்த நிகழ்வை நாங்கள் வடக்கு மாகாணம் முழுவதும் மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று சங்கானை சிவபிரகாச மகாவித்தியாலயத்திலே இருபத்தி ஓராவது நிகழ்வு இடம்பெறுகிறது. ஏலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இந்த நிகழ்வு இந்த ஐம்பதாவது ஆண்டு நிறைவையொட்டி முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இருபது பாடசாலைகளிலே கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட மாவட்டங்களிலே இருபது பாடசாலைகளிலே இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இது இருபத்தோராவது நிகழ்வாக இடம்பெறுகின்றது. நாங்கள் எங்களுடைய சூழலிலே இன்று நவீன தொழில்நுட்ப சாதனங்களினுடைய பயன்பாடு அதிகரித்து ஸ்மார்ட் தொலைபேசிகள் வந்ததன் பின்னர் வாசிப்பு குறைவடைந்து வருகின்றது என்ற ஒரு கணிப்பு நிலவுகின்றது. அதாவது எல்லாம் ஸ்மார்ட்டாக மாறுகிறது, மனிதர்களினுடைய ஸ்மார்ட்னஸ் குறைந்து கொண்டு வருகிறது என்கிற ஒரு கவலை எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. என்று சொன்னால் வாசிப்பதன் மூலமாக மட்டும்தான் எங்களுடைய மூளையை, மொழியாற்றலை, சிந்தனை திறனை விருத்தி செய்ய முடியும், வளர்த்து கொள்ள முடியும், எங்களுடைய அறிவாற்றலை வளர்த்து கொள்ள முடியும். உண்மையை, உலகை அறிவதற்கு ஒரே ஒரு வழி வாசிப்புத்தான். ஏனைய ஊடகங்கள் ஊடகங்கள் ஊடகங்களை பயன்படுத்துவதன் காரணமாக மூளையினுடைய திறன் விருத்தி அடைவதில்லை. மூளையினுடைய திறன் அவற் காட்சி ஊடகங்களினால் மழுங்கடிக்கப்படுகிறதாக விஞ்ஞான ஆய்வுகள் சொல்கின்றது. அந்த அடிப்படையிலே அந்த வாசிப்பை வளர்ப்பதற்காக புத்தகங்களை எல்லோருடைய காலடிக்குள்ளும் கொண்டு போய் கொடுக்க வேண்டும், அவர்களுடைய கைகளிலே புத்தகங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவர்கள் தொட்டு பார்க்கின்ற அளவிலே தமிழ் நூல்கள், குறிப்பாக தமிழ் நூல்கள் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தேசிய கலை இலக்கிய பேரவை நீண்ட காலமாக இந்த புத்தக பண்பாட்டு நிகழ்வை செய்து வருகிறது. அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்வும் இங்கே இடம்பெறுகிறது. இதன் தொடக்க நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு இன்றைய நிகழ்வை நாங்கள் சங்கானை பிரதேசத்தினுடைய சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பல இலக்கிய ஆர்வலர்களுடைய ஆலோசனைக்கு அமைய, குறிப்பாக சங்கானை மக்கள் ஒன்றியம் போன்ற அமைப்புகளிலே செயற்படுகின்றவர்களுடைய ஆலோசனைக்கு அமைய சங்கானை பிரதேசத்தினுடைய முக்கியமான ஒரு ஆளுமையாக நாங்கள் எல்லோருமே அறிந்த, இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற பலரும் அறிந்த கலாபூஷணம் திரு வைரமுத்து சிவபாலன் அவர்களுடைய நினைவாக இந்த அரங்கிற்கு அவருடைய பெயரை சூட்டி இந்த அவரை சிறப்பிப்பதனூடாக அவரை நினைவு கூர்ந்து அவர் கலை இலக்கியத்திற்கு ஆற்றிய பணியை பேரிய தேசிய கலை இலக்கிய பேரவையும் அங்கீகரித்து மகிழ்கின்றது என்ற தகவலை சொல்லி இன்றைய நிகழ்விலே மூன்று நூல்களினுடைய அறிமுகம் இடம்பெற இருக்கின்றது. நாங்கள் இந்த புத்தக அரங்க விழாக்களிலே ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு நாளும் குறைந்தது நான்கு அல்லது மூன்று நூல்களை அறிமுகம் செய்து வைப்பது வழமை. அதன் ஊடாக அந்த புத்தகங்களை எங்களுடைய சமூக மட்டத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், புத்தக வாசிப்பை ஊக்குவிக்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த முக்கியமான சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்ற நூல்களை இனங்கண்டு அறிமுகம் செய்து வருகிறோம். இன்றும் அந்த வகையிலே திருச்செல்வம் தவரத்னம் அவர்கள் நாம் எல்லோரும் அறிந்த இந்த சங்கானை பிர கோட்ட கல்விக்குட்பட்ட அராலி முருகமூர்த்தி வித்தியாசாலையிலே அதிபராக பணியாற்றுபவர், காரைநகரைச் சேர்ந்த ஒரு முக்கியமான கலை இலக்கிய ஆளுமை, ஒரு ஈழத்து சித்தர் மரபின் தொடர்ச்சியாக இன்று வாழ்ந்து வருகின்ற ஒரு ஆய்வாளர், ஆய்வுபூர்வமாகவும் அவர் ஒரு விஞ்ஞான அடிப்படையில் அவர் ஒரு விஞ்ஞான ஆசிரியர், இப்பொழுது அதிபராக பணியாற்றுகிறார். இவ்வாறாக பல்வேறு பின் பின்புலங்களை கொண்ட திருச்செல்வம் தவரத்னம் அவர்களுடைய அண்மையிலே வெளிவந்த பிரபஞ்சத்தில் சங்கு என்கிற நூலை பற்றி பேசுவதற்கு இந்த சங்கானையினுடைய பிரதேசத்தினுடைய மைந்தனும் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய இந்து கற்கைகள் பீடத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளருமான திரு சி ரமணராஜா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கின்றேன். நூல் ஆசிரியரும் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரையும் அன்போடு இந்த சந்தர்ப்பத்திலே வரவேற்கின்றேன். மற்றும் இந்த மூவருமே சங்கானை பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் தான். நூல் ஆசிரியர்கள், பேச்சாளர்கள் கூட சங்கானை பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் தான் என்று கருதுகிறேன். குறிப்பாக டெபோரா ஜீவமலர் அவர்களும் சங்கானையைச் சேர்ந்தவர் தான். அந்த வகையிலே அடுத்த நூலாக எங்களுடைய ஆசிரியர் கல்வியியற் கல்லூரியினுடைய வவுனியா மற்றும் தர்கா நகர் கல்வியியற் கல்லூரிகளினுடைய ஓய்வு நிலை விரிவுரையாளரும் இப்பொழுது கே எஸ் சத்தியமணி நூலகத்தினுடைய தலைவராகவும் இயங்கி வருகின்ற முக்கியமான சமூக அரசியல் செயற்பாட்டாளர் கலாநிதி நா. ரவீந்திரன் அவர்களுடைய அண்மையிலே வெளிவந்த இன்னொரு முக்கியமான நூல் ஏகாதிபத்தியம் சுயநிர்ணய உரிமை மக்கள் இலக்கியம் என்ற இந்த நூலை பற்றி பேசுவதற்காக வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த ஒரு கலைஞர், எழுத்தாளர், ஆய்வாளர், சமூக செயற்பாட்டாளர் தில்லை நடேசன் அவர்கள் ச தில்லை நடேசன் அவர்கள் அந்த நூல் தொடர்பாக அறிமுக உரை ஆற்ற உள்ளார். அவர் ஏலவே வட்டுக்கோட்டை அரங்க மரபு தொடர்பான ஒரு முக்கியமான புத்தகத்தை வெளியிட்டு, ஒரு ஆய்வு நூலை வெளியிட்டு பல்வேறு தளங்களிலும் அது ஒரு பேசப்பட்ட ஒரு முக்கியமான புத்தகம். அதையும் நாங்கள் எங்களுடைய வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியில் இடம்பெற்ற புத்தக அரங்க விழாவிலே அறிமுகம் செய்திருந்தோம். குறிப்பாக ரமணராஜா சார் அவர்களுடைய புத்தகங்களும் தொடர்ந்து நாங்கள் அறிமுகம் செய்ய வேண்டும். அவருடைய வீரசைவ மரபு தொடர்பான ஒரு முக்கியமான ஆய்வு நூல் நான் பார்க்க கிடைத்தது. அதை கொண்டு வாருங்கள் என்று சொல்ல நினைத்தேன், மறந்துவிட்டேன். அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். உங்களுடைய புத்தகங்களும் தொடர்ந்து எங்களுக்கு கண்காட்சிக்காகவும் அறிமுகத்துக்காகவும் கிடைக்க வேண்டும். ரமணராஜா அவர்கள் பல்கலைக்கழகம் சார்ந்த ஒரு முக்கியமான கல்வியாளர், ஆய்வாளர். அந்த வகையிலே தில்லை நடேசன், தோழர் தில்லை நடேசன் அவர்களும் முக்கியமான ஒரு கல் கல்வி பல்கலைக்கழக புலத்துக்கு வெளியிலே இருக்கின்ற முக்கியமான ஒரு ஆய்வாளர். அவர் அவருடைய வட்டுக்கோட்டை அரங்க மரபு தொடர்பாக இந்தியாவிலே பல்வேறு பல்கலைக்கழகங்களும் அவரை பேச அழைத்து கடந்த இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் தொடர் நிகழ்வுகள் இடம்பெற்றதை நாங்கள் அறிவோம். அவர் இங்கே பேச வந்திருப்பதும் மகிழ்வுக்குரியது. அவரையும் அன்போடு வரவேற்று நூலாசிரியரையும் அன்போடு வரவேற்கின்றேன். மூன்றாவதாக இளம் ஆய்வாளர் இன்பராஜ் இன்பராசா அவர்கள். அவரும் கல்ச்சரல் ஸ்டடீஸிலே முதுகலை பட்டம் பெற்றவர். எங்களுடைய சங்கானை பிரதேசம் சார்ந்து இளைஞர் கழகங்கள் சார்ந்து மிக துடி துடிப்பான ஒரு செயற்பாட்டாளராக இருந்து சங்கானை பிரதேசத்திலிருந்து இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினராகவும் இயங்கியவர், செயற்பட்ட தெரிவு செய்யப்பட்டு இயங்கிய ஒரு முக்கியமான செயற்பாட்டாளர். அவருடைய முதலாவது நூல் பிரபஞ்ச நேசம் என்பது. அந்த நூல் இங்கே அறிமுகம் செய்ய கிடைப்பதும் எங்களுக்கு மகிழ்வானது. அவருடைய குடும்பத்தாரையும் அந்த நூலை அறிமுகம் செய்ய வந்திருக்கின்ற மாற்று மக்கள் சபையினுடைய இயக்குனர் டெபோரா ஜீவமலர் அவர்களையும் அன்போடு இந்த நேரத்தில் வரவேற்றுக் கொண்டு, முக்கியமாக இந்த நூல் அறிமுக உரைகளை தொடர்ந்து எங்களுடைய புத்தக அரங்க விழாவிற்கு அந்த அரங்க பண்பாடு சார்ந்து புகழ் சேர்க்கின்ற, எங்களை அரங்க ஆற்றுகைகளூடாக மகிழ்விக்கின்ற, நாடகங்களினூடாக மகிழ்விக்கின்ற பெருங்கலைஞர்கள் கொண்ட சன் நாடக குழுவினரின் இரண்டு நாடகங்கள் இங்கே ஆற்றுகை செய்யப்படுகின்றது. அந்த நாடகங்களை நீங்கள் கண்டுகளிக்க வேண்டும். மிக அமைதியாக இந்த நூல் அறிமுக நிகழ்வுகளிலே பிள்ளைகள், மாணவர்கள் கலந்து கொள்வதோடு பொறுமையாக இருந்து நாடகங்களை மகிழ்வாக, மிக நகைச்சுவையான நாடகங்கள், சிறுவர் நாடகங்கள், முட்டை என்கிற சிறுவர் நாடகமும் அரோகரா என்கிற ஓராள் அரங்கும் இங்கே இடம்பெற இருக்கின்றது. அவற்றையும் கண்டுகளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, முதலாவதாக பிரபஞ்சத்தில் சங்கு என்கிற எங்களுடைய திருச்செல்வம் தவரத்னம் அவர்களுடைய நூல் பற்றி அறிமுக உரை ஆற்றுவதற்கு சிரேஷ்ட விரிவுரையாளர் ஸ்ரீ ரமணராஜா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.